இதான் குணா குகைக்கு போற வழி.
அதான் பிரச்சனைன்னு தெரியல, மேல நின்று சும்மா கத்திங்க கிடக்குறாங்க.
நம்ம மட்டும் என்ன சொம்பையா?
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் காட்டு எருமை. அந்த எருமை தெரியுதுங்களா? அந்த எருமையே தெரில, கிட்ட இருக்க நாங்கள் தான் தெரியுறோம். தெரியுது பாருங்க, அதான் காட்டு எருமை.
குணா கேவ் வந்துடும். குணா கேவ்ல பார்த்தா செம்ம கூட்டமா இருக்குது.
இது டிக்கெட் எடுக்கணுமா?
டிக்கெட் எடுக்கணுமா இதுக்கு? எங்க போனாலும் டிக்கெட் ஒண்ணு போட்டுடுறாங்க. டிக்கெட் எடுத்துறீங்களா இல்லையா?
உன் உருவத்து உடம்புக்கே பத்து அந்த கொடை.
இப்ப எங்க போறோம்? குணா குகை.
ஆமா, இப்ப குணா குகைக்கு போறோம்.
தலை மட்டும்தான் மறையுது.
சபரிமலை போற மாதிரி இருக்குது.
இந்த குளிருக்கு அதுக்கும் வேற லெவலா இருக்கும் டாடி.
என்ன இது?
வாங்கப்பா சீக்கிரம் போலாம்.
இதான் குணா குகைக்கு போற வழி. போயிட்டு இருக்கோமா?
குகைக்கு போற மாதிரியே இல்ல.
நான் குகைக்கு போனா நான் குகைக்கு போற மாதிரியாடா இருக்கும். கொஞ்சம் நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் போற மாதிரி தான் இருக்கும். இப்போ இப்போ போறது
நம்ம மட்டும் தான் உள்ள போறோம் போல, மீதி எல்லாரும் வெளில வெளில தான் போயின்னு இருக்காங்க.
பில்லர் ராக் நாலரை மணியா க்ளோஸ் ஆகும்.
அதனால எல்லாரும் வெளில போறாங்க.
கல்ஃப் கோஸ்.
சரி.
நாங்க வந்து ஒரு நாலு வருஷம் ஆகுது. அப்ப வந்து மழை, ஹெவி மழை.
ம்
இதெல்லாம் இதெல்லாம் கொடைக்கானல் கொடைக்கானல் லாக் பண்ணிட்டாங்க. சில இது மட்டும் தான் வியூ பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்
அது மட்டும் தான் போக முடிஞ்சது. இதெல்லாம் போகவே முடியல.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் முறையா வரேன் கொடைக்கானல்.
உம்
அதனால
யாரா அவனுங்க?
சும்மா கத்தி கிடக்குறாங்க பசங்க. நான் தான் தெரியல. மஞ்சுமல் பாய்ஸ்
போலாம்.
அவங்களுக்கு நான் தான் பிரச்சனைன்னு தெரியல, மேல நின்று சும்மா கத்தி கிடக்குறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
குணா குகைக்கு ஃபைனலா வந்தாச்சு. நம்ம குணா குகை தான் பார்க்க போறோம். பார்ப்போம்.
உள்ள போலாம்.
ஒன்னும் தெரியல, சும்மா
இது உள்ள தாண்டி போனோம் உள்ள.
ஆமா, போலாமா?
அவனுக்கு இது உள்ள குச்சி போகணும் பாத்தியா?
ம்.
நல்லா ஏய், ஒரு பத்து வருஷம் உள்ள விட்டுருந்தான் தானா நிறைய தெரியலையே, கத்தி கிடக்குறானுங்க
போயிட்டு போனா
ஆக்சுவலி. ஆனா இப்படி வழி கிடையாது, ஆனா வேற எப்படியோ போகணும். அந்த வீடியோல காட்டுவான்டா, ஒரு இப்படி எல்லாம் போற மாதிரி காட்ட மாட்டான். அந்த பழைய வீடியோல அப்படியே ஒரு இந்த சைடே வழி இல்லை, ஆனா எப்படியோ அப்படியோ போயிட்டு அங்கிருந்து இறங்குற மாதிரி இருக்கும் உள்ள.
ஒரு ஏரியா அப்படி குதிப்பானுங்க. நம்ம கிட்ட கத்து கத்து வந்தது நம்ம மட்டும் என்ன சொம்பையா? வாங்க வேல் கழுவி போயிட்டு நம்ம ரெண்டு கத்து கத்துவோம். வாங்க தேவை இறங்கி பாருங்க.
சுரேஷ்.
ஏய், நடந்து போறா.
எல்லாம் இன்னொரு வாட்டி கத்துக்கு பார்க்கலாம்.
வந்து பாக்கிறதுக்கு.
நம்ம ஆளுங்க பத்தி தெரியாது தெரியாதா? இங்க போய் இங்க நிக்காதனா அங்க நின்னு ஒண்ணு கடிப்பானுங்க.
வீடுதான் வீடுதான்.
கேட்டு.
தாங்க தாங்க.
உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனித.